திருநங்கையா நடிச்சும் கூட ஜெயிக்க முடியாம போன பக்கத்து மாநில ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நரேன். மிஷ்கின் இயக்கத்துல சித்திரம் பேசுதடி படத்தின் மூலமா நம்ம தமிழ் சினிமாவில் அறிமுகமான நரேன் அதுக்கப்புறமா குணச்சித்திர கேரக்டர் பண்றது, வில்லன் கேரக்டர் பண்றது அப்படின்னு பல வேடங்கள்ல நடிச்சிருக்காரு. இருந்தாலுமே நம்ம தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில இவரால ஒரு நிலையான இடத்தை பிடிக்க முடியல. இவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே கேரளாவோட திரிஷூர்ல தான். நம்ம தமிழ் சினிமாவில் அப்பப்போ வந்து போகக்கூடிய ஒரு புயல் மாதிரி தான் இவர் இருக்காரு. ரொம்ப வருஷம் கழிச்சு லோகேஷோட கைதி படத்துல தான் நம்ம நரேனை பார்த்தோம். அதுல போலீஸ் ஆபீசரா சும்மா மிரட்டி விட்டுருப்பாரு. ஆனா அதுக்கப்புறமும் தொடர்ந்து இவருக்கு பட வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல. அதுக்கப்புறமா லோகேஷ் விக்ரம் படத்துல மறுபடியும் நடிக்க வச்சாரு. இனிமே அவரை பார்க்கணும் அப்படின்னா மறுபடியும் லோகேஷ் தான் வாய்ப்பு கொடுக்கணும். ஒரு நல்ல டேலண்ட் இருந்துமே நம்ம தமிழ் சினிமாவுல இவர் எதிர்பார்த்த அளவுக்கு ஜொலிக்க முடியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய் யேசுதாஸ். திரைத்துறையில பிரபல பாடகரா இருக்கக்கூடிய யேசுதாஸோட மகன் தான் இந்த விஜய் யேசுதாஸ். ஆரம்பத்துல மலையாளத்துல 1-2 படங்கள் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவருக்கு கிடைச்சிச்சு. அதன் மூலமா தான் நம்ம தமிழ் சினிமாவிலேயே அறிமுகமானாரு. தனுஷ் நடிப்புல வெளிவந்த மாரி படத்துல இவர் தான் வில்லனா நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா படை வீரன் அப்படின்ற படத்துலயும் முக்கியமான கேரக்டர்ல விஜய் யேசுதாஸ் நடிச்சிருப்பாரு. தன்னோட கான குரலால எல்லாரையுமே கவர்ந்து இழுத்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். விஜய் யேசுதாஸும் தனுஷும் மாரி படத்துக்கு அப்புறமா பயங்கரமா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. இருந்தாலுமே தனுஷாலையும் எந்த ஒரு உதவியும் பண்ண முடியல. இவர்கிட்ட ஒரு பக்காவான டேலண்ட் இருந்துமே தொடர்ந்து நம்ம தமிழ் சினிமாவுல இவரால சர்வே பண்ண முடியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நானி. தெலுங்கு நடிகரான இவர் வெப்பம் அப்படின்ற படத்தின் மூலமா நம்ம தமிழ் சினிமாவுல அறிமுகமானாரு. நானி படத்துல சில காட்சிகள்ல மட்டுமே வந்திருந்தாலும் மக்களோட மனசுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினாரு. ஆனா அதுக்கப்புறமா நானிக்கு சொல்லிக்கிற மாதிரி நம்ம தமிழ்ல எந்த ஒரு அடையாளமும் கிடைக்கல. மொழியை தாண்டி கதைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய படங்களை தேர்ந்தெடுத்து நடிக்கிறதுல நானி எப்பவுமே கில்லாடின்னு சொல்லலாம். சில வருஷங்களுக்கு முன்னாடி கார்த்திக் சுப்புராஜ் கூட நானி ஒரு ப்ராஜெக்ட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அந்த ப்ராஜெக்ட் மூலமா மறுபடியும் நானி நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு நிரந்தர இடத்தை பிடிப்பார்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அந்த ப்ராஜெக்டை அப்படியே டிராப் பண்ணிட்டாங்க. இப்போ பாரடைஸ் அப்படின்ற படத்துல நானி பயங்கர பிஸியா நடிச்சிட்டு வராரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கிச்சா சுதீப். கன்னடத்துல தான் நடிச்ச படத்தின் மூலமா மக்கள் கிட்ட கிச்சாவா அறியப்பட்டவர் தான் இந்த நடிகர் சுதீப். கன்னட சினிமாவுல ரொம்ப அதிகமா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு முன்னணி நடிகர் சுதீப். தமிழ்ல நானி, புலி மாதிரியான படங்கள்ல வில்லனா வந்து மிரட்டி விட்டுருப்பாரு. இவர் சினிமாவுல தான் வில்லன், நிஜ வாழ்க்கையில ஒரு சூப்பர் ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சாதுவா சமூக சேவைகளை யாருக்குமே தெரியாம அமைதியா பண்ணிட்டு வராரு. நான் ஒரு மிகப்பெரிய நடிகன் அப்படின்ற எந்த ஒரு பந்தாவும் இல்லாத ஆள் சுதீப்னு சொல்லலாம். இப்ப வரைக்குமே தன்னோட அறக்கட்டளையின் மூலமா ஏழை எளிய மாணவர்களுக்கு தன்னால முடிஞ்ச உதவியை பண்ணிட்டு வராரு. இவரோட உதவியால எக்கச்சக்க மாணவர்கள் ஃப்ரீயா படிச்சிட்டு இருக்காங்க. கன்னடா இண்டஸ்ட்ரியில இவர் என்னதான் கொடிகட்டி பறந்தாலும் நம்ம தமிழ் சினிமாவுல இவருக்கு தொடர்ந்து எந்த ஒரு வாய்ப்புகளும் இல்லாம போயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது kalidasjayaram.
மலையாளத்துல குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி அப்பவே தேசிய விருதை வின் பண்ணவர் தான் kalidasjayaram. தமிழ்ல மீன் குழம்பும் மண்பானையும் அப்படின்ற படத்தின் மூலமா அறிமுகமாகிறாரு. 2020ஆம் ஆண்டு வெளிவந்த பாவக்கதைகள்ல திருநங்கையா நடிச்சு எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்தாரு. இவரோட அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் என்னைக்குமே நின்னு பேசும்னு சொல்லலாம். கதையோட போக்குக்கு ஏற்ற மாதிரி இயல்பாவே நடிக்கக்கூடிய டேலண்ட் காளிதாஸ் கிட்ட உண்டு. கடைசியா ராயன் படத்துல தனுஷோட தம்பியா நடிச்சிருப்பாரு. இருந்தாலுமே இவரோட டேலண்ட்டுக்கு இன்னும் ஒரு தரமான வாய்ப்பு நம்ம தமிழ் சினிமா கொடுக்கல அப்படின்றது தான் உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.